அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி உங்களை மாத்திப்பீங்க. இன்பில்ட்டாவும் உங்களோட மனதளவுலையும் சில குணங்கள் இருக்கும். அந்த குணங்களை நீங்க மாத்திப்பீங்க. விருச்சிகத்தினோட நேச்சுரல் குணத்தோட எங்களுக்கு இப்ப இந்த வந்து பாருங்க, நாங்க ரொம்ப இனிமையா பேசணும், ரொம்ப அட்ராக்டிவா பேசணும், ரொம்ப பிளசண்டா பேசணும் அப்படின்லாம் நினைப்பீங்க. அதெல்லாம் மாத்திப்பீங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் பிளஸ்ஸா மைனஸா? பெரிய பிளஸ் தான், மைனஸ் அப்படின்னு சொல்றதுக்கே இல்லை இல்லைங்களா? அதே மாதிரி எதிர்பாலினத்தின், அதாவது ஆப்போசிட் ஜெண்டர்ஸ், எதிர்பாலினத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க மீது அதிக ஆர்வம், அதிக நாட்டம் அப்படின்றது இருக்கும். ஆஹ் அப்ப அது வந்து பாருங்க, எந்த ஏஜா இருந்தாலும் ஆப்போசிட் ஜெண்டர்ஸ் மேல ஒரு பயங்கர அட்ராக்ஷன் வரும். பயங்கர வந்து பாத்தீங்கன்னா ஈர்ப்பு அப்படின்றது இருக்கும். எதிர்பார்க்கறது, நம்ம அவங்க மேல அட்ராக்ட் ஆயிட்டோம், அவங்களும் நம்ம மேல அட்ராக்ட் ஆகணும் அப்படின்னு நம்ம சில பல விஷயங்கள் அப்படின்ட்டு செய்வோம். எப்படி நம்மளோட பிரசன்ஸ் அவங்க முன்னாடி காமிச்சிட்டே இருக்கிறது. ஆஹ் அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அவங்க சும்மா ஜஸ்ட் கேஷுவலா பேசினா கூட அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நிறைய சேட் பண்றது, நிறைய பேசுறது, நம்ம வந்து அவங்க மனசுல பதியணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் செய்யறது, இதெல்லாம் நிறைய பேர் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் சில சமயத்துல வந்து ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு முந்தைய உறவு அப்படின்றதுக்கு பாத்தீங்களா, அந்த முந்தைய உறவு, அவங்களோட முந்தைய லவ், அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, அவங்களும் கல்யாணம் பண்ணின்னு போயிட்டாங்க, நாங்களும் கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டோம். ஆனா அந்த முந்தைய லவ் என் லைஃப்ல திருப்பி கிராஸ் ஆகுது. கிராஸ் ஆகும்போது அவங்களோட இன்டிமசி அப்ப எனக்கு ஃபுல்ஃபில் ஆன சில டெசையர்ஸ், எந்த டெசையர்ஸுமே ஃபுல்ஃபில் ஆகல, அதை இப்ப நான் ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு இன்டிமசியான ஒரு உறவு நோக்கி போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆஹ் சுயஸ்தானத்துல இருக்க இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்த ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே கலத்திரஸ்தானத்தை பாக்குறாங்க. அப்ப ரெண்டு பேருமே கலத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது ஒய்ஃப், நீங்க திருமணம் ஆனவரா இருக்கீங்க, இப்போ உதாரணத்துக்கு நீங்க விருச்சிகராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப் மேல அதிக லவ்வும் இருக்கும். அதே மாதிரி செவ்வாயினோட பார்வை இருக்கிறதுனால ரெண்டு பேரும் எலியும் பூனையுமாவும் சண்டை போடுவீங்க. அப்ப பிளஸும் மைனஸும் இருக்கும். அந்த சண்டை அப்படின்றது மேபி உங்களை பத்தி தெரிஞ்சு கூட வரலாம். இப்ப நீங்க லேடியா இருக்கீங்கனாலும் இதே கதை தான்.